வணக்கம், மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவில் அரசுமுறைப் பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு டிரம்புடன் பேச்சு நடத்தினார். வக்ஃப் மசோதா தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டபோது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தது முறையற்றது என்று அந்த குழுவின் தலைவர் திரு ஜக்தாம்பிகா பால் தெரிவித்துள்ளார். நெல் கொள்முதல் நிலையங்களில் நாள் ஒன்றுக்கு ஆயிரம் மூட்டைகள் நெல் கொள்முதல் செய்ய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி கூறியுள்ளார். கல்வி மற்றும் சுகாதாரத்துறைக்கு மாநில அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். டுனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் திவா பாட்டியா, கிரீஸின் சாப்ஃபோ இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவில் அரசுமுறைப் பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி அந்நாட்டின் அதிபர் திரு டொனால்டு டிரம்பை நேற்று வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகையில் சந்தித்து பேசினார். இந்த பேச்சுவார்த்தைக்குப் பின்னர் பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தாமும் அதிபர் டிரம்பும் இணைந்து இந்தியா அமெரிக்கா இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பு உடன்பாட்டை தொடர்ந்து முன்னேற்றப் பாதைக்கு கொண்டு செல்வது குறித்து அதிபர் டிரம்புடன் பேச்சு நடத்தியதாக தெரிவித்தார். இரு நாடுகளுக்கிடையிலான உறவை வலுப்படுத்துவதில் திரு டிரம்ப் உரிய பங்களிப்பை அளித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் மகத்தான மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி பெற்றுள்ள திரு டிரம்புக்கு திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்தார். போர் சூழலை தவிர்த்து இருதரப்பு சுமூக பேச்சுவார்த்தைகள் மூலம் நாடுகளுக்கு இடையேயான பிரச்சினைகளை தீர்க்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். உலக அமைதியை நிலைநாட்ட அதிபர் திரு டிரம்ப் எடுத்துள்ள முயற்சிகள் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் திரு மோடி கூறினார். இந்த பேச்சுக்களின்போது தமது நீண்ட கால நண்பர் திரு நரேந்திர மோடி என்றும் இருதரப்பு வர்த்தகத்தை வலுப்படுத்துவதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டதாகவும் திரு டிரம்ப் தெரிவித்தார். வக்ஃப் மசோதா தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டபோது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தது முறையற்றது என்று அந்த குழுவின் தலைவர் திரு ஜக்தாம்பிகா பால் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகளின் இந்த செயல் நாடாளுமன்ற ஜனநாயக முறைக்கு எதிரானது என்று செய்தியாளர்களிடம் அவர் கூறினார். வக்ஃப் வாரிய சட்டத்திருத்தம் தொடர்பாக கூட்டுக்குழு முன்பு எதிர்க்கட்சிகள் தெரிவித்த கருத்துகளும் குழுவின் அறிக்கையில் இடம்பெறும் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா உறுதியளித்த போதும் அதை ஏற்காமல் அவர்கள் வெளிநடப்பு செய்தது நாடாளுமன்ற மரபுகளுக்கு எதிரானது என்றும் அவர் தெரிவித்தார். இது தொடர்பாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா எடுத்த முடிவை கூட அறிந்து கொள்ளாமல் எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்தது சரியல்ல என்றும் எதிர்க்கட்சிகளின் செயலை நாட்டு மக்கள் கண்டிப்பார்கள் என்றும் அவர் கூறினார். நெல் கொள்முதல் நிலையங்களில் நாள் ஒன்றுக்கு ஆயிரம் மூட்டைகள் நெல் கொள்முதல் செய்ய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி கூறியுள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நேற்று அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டு பேசிய அவர், நாள் ஒன்றுக்கான கொள்முதல் அளவு உச்சவரம்பு முப்பத்தி இரண்டு டன்னிலிருந்து நாற்பது டன்னாக உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
நெல் வரத்து அதிகமாக இருந்தால் கூடுதல் எந்திரங்கள் வைத்து நெல் கொள்முதல் செய்யவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். நியாய விலைக் கடைகளில் பொதுமக்களுக்கு சரியான எடையில் தரமான பொருட்கள் வழங்கப்படுவதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் அமைச்சர் அறிவுறுத்தினார். ரேஷன் அரிசி கடத்தலை தடுக்க கண்காணிப்புப் பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் திரு சக்கரபாணி கேட்டுக் கொண்டார். தமிழகத்தில் அரசு கல்லூரிகளில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளர்கள் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர மாநில அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் குடவாசலில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த ஆட்சிக் காலத்தில் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு சம்பளம் உயர்த்தப்படும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டதாகவும், ஆனால் திமுக அரசு வந்த பிறகுதான் அந்த அறிவிப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டதாகவும் கூறினார். தற்போது கௌரவ விரிவுரையாளர்கள் விடுத்துள்ள கோரிக்கையும் மாநில அரசு பரிசீலிக்கும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு உத்வேகம் அளித்த பிரதமர் திரு நரேந்திர மோடியின் கலந்துரையாடல். ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள். கல்வி மற்றும் சுகாதாரத்துறைக்கு மாநில அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டத்தில் சுமார் நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை நேற்று தொடங்கி வைத்து பேசிய அவர், கடந்த நான்கு ஆண்டுகளில் கல்வித்துறைக்கு தமிழக அரசு ஒரு லட்சத்து அறுபதாயிரம் கோடி ரூபாய்க்கும் கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக கூறினார். மாநிலத்தில் பள்ளி மாணவர்களுக்கு அமல்படுத்தப்பட்ட காலை சிற்றுண்டி திட்டம் உள்பட பல்வேறு திட்டங்களை பல மாநிலங்களும் பின்பற்றி வருவதாகவும் திரு ராஜேந்திரன் தெரிவித்தார். தேனி அருகே திண்டுக்கல் குமுளி தேசிய நெடுஞ்சாலையில் நேற்றிரவு நேரிட்ட சாலை விபத்தில் சிறுவன் உள்பட மூன்று பேர் உயிரிழந்தனர். பதினைந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை பகுதியிலிருந்து சபரிமலைக்கு சென்ற பக்தர்களின் பேருந்து எதிரே வந்த கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த வேனுடன் மோதியதால் இந்த விபத்து நேரிட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். காயமடைந்தவர்களுக்கு தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். வேகமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மகளிரின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது குறித்த தேசிய அளவிலான கருத்தரங்கம் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் நேற்று நடைபெற்றது. கிராமப்புற மகளிரின் உடல் நலனை பேணுவதற்கான தகவல்களை பல்வேறு ஊடகங்கள் மூலம் அரசு வழங்கி வருவது பாராட்டுக்குரியது என்று இந்த கருத்தரங்கில் பேசிய சென்னை ஐ ஐ டி பேராசிரியர் திருமதி கவிதா அருணாச்சலம் கூறினார்.
இப்போ இந்த ஆஷா ஒர்க்கர்ஸ்னு சொல்லுவோம். நம்ம அடிப்படை ஹெல்த் கேர் ப்ரொவைடர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அவங்களுக்கு எல்லாமே இப்போ வந்து டேட்டா கேதர் பண்ணுறது எல்லாமே ஒரு ஆப் கொடுத்துட்றாங்க. அந்த ஆப்லேயே டேட்டா எல்லாம் கேதர் பண்ணி தடுப்பூசி போட்டாங்களா, அல்ல வந்து மாத்திரை ஒழுங்காக சாப்பிட்றாங்களா, மகப்பேர் அந்த சைல்டு அண்ட் மெட்டர்னிட்டி செக்ஷனில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அண்ட் நம்ம தமிழ்நாட்டில் நிறையவே பண்ணியிருக்காங்க. வேக்சினேஷன், போலியோ எல்லாமே இப்போ எல்லாமே டிஜிட்டைஸ் பண்ணி உடனே உடனே வந்து டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. அதனால தான் நமக்கு ஒரு ரெஜிஸ்ட்ரின்றது ஒன்று வந்து மெயின்டைன் பண்ண முடியுது.
இ சஞ்சீவினி செயலி வாயிலாக இதுவரை பதினான்கு கோடி முறை மருத்துவ ஆலோசனைகளை பொதுமக்கள் பெற்றுள்ளதாக புதுச்சேரியில் உள்ள காஞ்சி மாமுனிவர் அரசு ஆய்வு மைய முதுநிலை பேராசிரியர் திருமதி அலமேலு மங்கை தெரிவித்தார்.
இந்த செயலிகள் எல்லாமே இப்போ வந்து சோஷியல் மீடியா வந்து ரொம்ப பரவலாக காணப்படுறதுனால எல்லா கிராமப்புற மகளிருக்கும் நிச்சயமாக வந்து நிறைய வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் இருக்குது. இன்னும் சொல்ல போகணுன்னா அரசு வந்து எல்லா விதமான முயற்சியும் எடுத்துட்டு இருக்கு. அதுக்கான டெலிகம்யூனிகேஷனையும் வந்து அதிகப்படுத்தி ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட செயலிகளும் வந்து மக்களுக்கான விழிப்புணர்வு வந்து அதிகமாக ஆயிட்டே இருக்குது தான் அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம.
இருவரிச் செய்திகள். பாரம்பரிய மருத்துவத்தில் இணைந்து செயல்படும் ஒப்பந்தத்தில் இந்தியாவும் இந்தோனேஷியாவும் கையெழுத்திட்டுள்ளன. அண்டார்டிகா குறித்த ஆய்வுப் பணிகளை கூட்டாக மேற்கொள்வது குறித்து இந்தியா ஆஸ்திரேலியா அதிகாரிகள் சந்தித்து பேசினர். ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதத்தை ஆதரிப்பவர்கள் அதற்கான விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா எச்சரித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தச்சூர் சேமிப்பு கிடங்கில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ள வாக்குப்பதிவு எந்திரங்களை மாவட்ட ஆட்சியர் திரு எம் எஸ் பிரசாந்த் நேற்று ஆய்வு செய்தார். நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் பட்டாசு ஏற்றிச் சென்ற லாரி திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் கவிழ்ந்ததால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நாகப்பட்டினத்தில் அரசு மாதிரி பள்ளி விடுதியில் தங்கி பயின்ற மாணவர் ஒருவர் திடீரென உயிரிழந்தது குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சம்பா தாளடி பருவங்களில் நெல் சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் அறுவடைக்கான எந்திரங்களை உழவர் செயலி மூலம் வாடகைக்கு பெற்று பயன்பெறலாம் என்று வேளாண் துறை கூறியுள்ளது. சென்னை மாநகர வாழ்விட மேம்பாட்டுக் குழுவின் இரண்டாவது கூட்டம் மாநகராட்சி மேயர் திருமதி பிரியா தலைமையில் சென்னையில் நேற்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். துனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் திவா பாட்டியா, கிரீஸின் சாஃபோ இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. நேற்று நடைபெற்ற காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை பிரான்சின் சாரா டாப்னி இணையை வென்றது. தில்லி ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் நிக்கி பூனாச்சா, ஜிம்பாப்வேயின் கட்னி ஜான் லாக் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. நேற்று நடைபெற்ற காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு மூன்று, இரண்டு ஆறு, பத்து ஐந்து என்ற செட் கணக்கில் ஜப்பானின் கைட்டோ ஷின்டாரோ இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவில் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு டிரம்புடன் பேச்சு நடத்தினார். வக்ஃப் மசோதா தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டபோது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தது முறையற்றது என்று அந்த குழுவின் தலைவர் திரு ஜெகதாம்பிகா பால் தெரிவித்துள்ளார். நெல் கொள்முதல் நிலையங்களில் நாள் ஒன்றுக்கு ஆயிரம் மூட்டைகள் நெல் கொள்முதல் செய்ய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி கூறியுள்ளார்.
கல்வி மற்றும் சுகாதாரத்துறைக்கு மாநில அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். டுனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் திவா பாட்டியா, கிரீஸின் சாஃபோ இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ I R news Chennai என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.